அமாவாசை என்றால் இருள் சூழ்ந்த நாள் என்று சொல்லலாம். இந்த உன்னதமான நாளில் அம்மன் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குல தெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாளாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி அமாவாசை தினமானது ஆடி பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி அமாவாசை வருவது மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி Pittru Darpanam செய்வது மிகவும் சிறப்பானது. ஆடி அமாவாசை அன்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பது நமக்கு தெரியும். அதே சமயம் எந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை தெரிஞ்சிப்பது அவசியமானதாகும். செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்களையும் தெரிந்து கொண்டு செய்வதால் முன்னோர்களை வழிபட்ட முழு பலனையும் நாம் பெற முடியும். ஆடி அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான அமாவாசை ஆகும். இந்த நாளில் நம்மை காண்பதற்காகவும் நாம் செய்யும் வழிபாடுகள், படையல், தான தர்மங்கள் ஆகியவற்றை ஏற்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். இதனால் நம்முடைய வீடு தேடி வரும் பித்ருக்களின் ஆசிகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகும். ஆடி அமாவாசையானது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ருதோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கான மிகச் சிறந்த நாளாகும். இதனால் திருமணம், குழந்தைப் பேறு போன்ற நம்முடைய வீட்டில் தாமதப்படும் சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் மற்றும் நம்முடைய முன்னோர்களின் ஆசிகள் நமக்கும் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். இந்த பதிவில் ஆடி அமாவாசை அன்று நாம் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி அமாவாசை அன்று மறந்தும் இவற்றை எல்லாம் செய்து விடாதீர்கள். ஒன்று. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை ஐந்து முதல் ஆறு மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்துவிட வேண்டும். இரண்டு. ஆடி அமாவாசை அன்று வாசலில் கோலமிடக்கூடாது. மூன்று. ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் அல்லது சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யக்கூடாது. நான்கு. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொதடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. ஐந்து. வெளி ஆட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும். ஆறு. பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர்களின் படத்திற்கு முன் ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். ஏழு. முன்னோர்களுக்கு படையல் போடும் போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. இரண்டு இலைகள் போட்டுதான் படையல் இட வேண்டும். எட்டு. பித்ருக்கள் போட்டோவை அங்கு ஒன்று இங்கு ஒன்றமாக வைக்கக்கூடாது.
ஒரே இடத்தில் வைத்தே படையல் போட வேண்டும். ஒன்பது. காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும். அதற்கு முன்பாக படையல் இடக்கூடாது. பத்து. மாமிசம், வெங்காயம், பூண்டு சாப்பிடக்கூடாது. பதினொன்று. உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். கோபம், பதற்றம் வேண்டாம். முடிந்தால் பேசாமல் மெளன விரதம் இருக்கவும். பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாதவை. ஒன்று. ஆடி அமாவாசை அன்று நகம் வெட்டக்கூடாது. இரண்டு. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. மூன்று. நெற்றியில் குங்குமம், திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. நான்கு. பெண்கள் குளித்துவிட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லக்கூடாது. ஐந்து. ஆடி அமாவாசை படையல் என்பது நம்முடைய முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதால் நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைப்பதும் விளக்கேற்றுவதும் நல்லது. ஆறு. அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதமிருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்வார்கள். சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாது. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாளில் விரதப்படையலாக மாமனார் மாமியாருக்காகச் சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்கக்கூடாது. முக்கிய குறிப்பு, வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர்கள் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது. நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் வருடம் பழமையான கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? இல்லை என்றால் உங்கள் ஊரில் உள்ள பழமையான கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.